அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ரமலானுடைய தொடர் சொற்பொழிவில் நாம் மூன்றாவது அமர்வில் அமர்ந்திருக்கின்றோம். சொல்லக்கூடிய பேசக்கூடிய வார்த்தைகளை வாழ்க்கையில் எடுத்து வாழ ரப்புல் ஆலமீன் நம் அனைவர்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக. இஸ்லாம் கடனை பற்றி சொல்லக்கூடிய தீர்வுகள் என்ன, கடன் பற்றி உண்டான சில செய்திகளை இந்த பிரசங்கத்தினூடாக நாம் தெரிந்து கொள்ளலாம். அருமையானவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த கடனுடைய விஷயத்துல குர்ஆன்ல எவ்வளவு தெளிவாக சொல்லியிருக்கின்றான் என்றால், யா பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், யா அய்யுஹல்லதீன ஆமனூ இதா ததாயன்தும் பிதைனின் இலா அஜலின் முஸம்மா இலா அஜலின் முஸம்மா ஃபக்துபூஹ். குர்ஆன்ல நீளமான வசனம் என்று சொன்னால் கடனுடைய வசனம் தான். இப்போ நான் ஓதி காண்பித்த இந்த குர்ஆனுடைய வசனம் தான் நீளமான வசனம். குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹு ஸமது லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். குல் ஹுவல்லாஹு அஹத் ஒரு ஆயத், ஒரு வசனம். அல்லாஹு ஸமது ரெண்டாவது வசனம். ஒவ்வொரு வசனம் நமக்கெல்லாம் தெளிவாக தெரியுது. அதே மாதிரி இந்த கடனுடைய வசனம் இருக்குது பார்த்தீங்களா, கிட்டத்தட்ட ஒன்றரை பக்கத்துக்கு ஒரு ஆயத், ஒரு வசனம் ஒன்றரை பக்கத்துக்கு இருக்கும். அவ்வளவு நீளமான ஒரு ஆயத் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா கடன் பற்றி உண்டான செய்திகளை சொல்றான். மேலானவர்களே, ஹுலிகல் இன்சானு தஈஃபா, மனுஷன் பலகீனமாக படைக்கப்பட்டிருக்கின்றான். அவனுக்கு இன்றைய வாழ்வாதாரத்துக்கு சில அவனுடைய வாழ்வாதாரத்துக்கு உண்டான ஏற்பாடுகளை அவன் செய்து கொள்வதற்காக கடன்களை வாங்கி கொடுக்கக்கூடிய சூழ்நிலை உண்டாகத்தான் செய்யும். கடன் வாங்குறது மார்க்கத்துல இஸ்லாத்துல தப்பு தவறு என்று சொல்லப்படல. கடன் தாராளமாக வாங்கலாம். ஆனால் இந்த கடனுடைய விஷயத்துல மார்க்கம் எந்த முறையில வாங்க சொல்லுது, எந்த முறையில கொடுக்க சொல்லுதுங்கிற செய்திகளை நாம் பார்ப்போம். மேலானவர்களே, நான் மேலே ஓதி காண்பித்த இந்த குர்ஆனுடைய வசனத்துல நாம அதிகமாக கடைபிடிக்காத சில செய்திகளை அல்லாஹு தாலா சொல்லி காட்டுறான். குர்ஆன்ல சொல்லப்பட்டதுன்னு சொன்னால் அது சொல்லப்பட்டது சொல்லப்பட்டதுதான். அதுக்கு நானோ நீங்களோ தீர்வு சொல்லவோ அதை கொஞ்சம் மாற்றவோ யாருக்கும் அருகதை கிடையாது. யாருக்கும் இந்த ரைட்ஸும் அல்லாஹு தாலா கொடுக்கல. யா அய்யுஹல்லதீன ஆமனூ இதா ததாயன்தும் பிதைனின் இலா அஜலின் முஸம்மா. ஒரு தவணை, ஒரு காலத்தை குறியிட்டு ஒரு காலத்தை சொல்லி நீங்க கடன் வாங்கிட்டீங்கன்னு சொன்னால், மேலானவர்களே, அல்லாஹ் தஆலா எவ்வளவு அழகாக சொல்றான். ஒரு காலத்தவணை சொல்லி நீங்க கடன் வாங்கிறீங்கன்னு சொன்னால், ஃபக்துபூ, அந்த கடன் வாங்கினவராக இருக்கட்டும், கடன் கொடுப்பவராக இருக்கட்டும், ரெண்டு பேருமாக ஃபக்துபூ எழுதி கொள்ளுங்கள். எவ்வளவு கடன் கொடுத்திருக்கிறேன், எவ்வளவு காலத்துக்காக வேண்டி கொடுத்திருக்கிறேன், அந்த கால அவகாசத்தையும் எழுத வேண்டும், எவ்வளவு கடன் கொடுத்திருக்கின்றேங்கிறதையும் எழுத வேண்டும். இன்னைக்கு இந்த கடனுடைய விஷயத்துல யாருக்கும் அந்த எழுதணும் என்கிற பண்பே வர்றது கிடையாது. யாராக இருந்தாலும் சரிதான், நல்லவர்களாக இருக்கட்டும், கெட்டவர்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் கடனை வாங்கக்கூடிய சந்தர்ப்பத்துல அதை நாம எழுதி வைக்கணுமே, அந்த பண்பு அதிகமானவர்களுக்கு குறைவாக தான் இருக்குது. ஆனால் அல்லாஹ் தஆலா எழுதுங்கன்னு சொல்றான். வல்யக்துப் பைனக்கும் காத்திபும் பில் அத்ல். உங்களுக்கு எழுத தெரியலையா? கடன் வாங்குறவராக இருக்கட்டும், கடன் கொடுக்கிறவராக இருக்கட்டும், ரெண்டு பேருக்குமே எழுத தெரியலையா? வல்யக்துப் பைனக்கும் காத்திபுன், ஒரு எழுதக்கூடிய ஒரு நபரை வச்சு நீங்க எழுதுகிறீங்க. மூன்றாவது ஒரு நபரை வச்சு கடன் எவ்வளவு கொடுக்கப்பட்டுச்சு, கடன் எவ்வளவு வாங்கப்பட்டுச்சு, பெறப்பட்டுச்சு என்கிற செய்தியாவது எழுதி கொள்ளுங்கள். உங்க ரெண்டு பேருக்கும் எழுத தெரியாட்டி மூன்றாவது நபரை வச்சு அல்லாஹ் தஆலா எழுத சொல்றான். காரணம் கடன். இந்த கடன் எவ்வளவு பாரதூரமான விஷயம் எங்களை என்கிற செய்தியை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். மேலானவர்களே, கடன் என்று சொல்லக்கூடிய சந்தர்ப்பத்துல முதலாவது தெய்னுல்லாஹ், அல்லாஹுவுக்கு நாம செலுத்தக்கூடிய கடன், அது கலிமா, தொழுகை, நோன்பு, ஜகாத், ஹஜ். இரண்டாவது தெய்னுல் இபாத், மனிதர்கள் அவரவர்களுக்கு செலுத்தக்கூடிய கடன்கள். இந்த தெய்னுல்லாஹ் என்று சொல்லக்கூடிய அல்லாஹுக்கு செலுத்தக்கூடிய இந்த கடனை பற்றி சொல்லும் பொழுது புகாரி ஷரீஃப்ல ஒரு ஹதீஸ் பதிவாக இருக்குது. ஹதரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஒரு மனிதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல வர்றாங்க. யா ரசூலல்லாஹ், ஃபகால லஹு இன்ன உக்தி நதரத் அன் தஹுஜ்ஜ வ இன்னஹா மாதத். யா ரசூலல்லாஹ், என்னுடைய சகோதரி ஹஜ்ஜிக்கு போறதாக நியத்து வைத்திருந்தாங்க, ஆனால் அந்த நியத்து வச்சாங்க, நேர்ச்சை செஞ்சிருந்தாங்க, அதுக்கு முன்னாடி அவங்க வஃபாத் ஆகிட்டாங்க யா ரசூலல்லாஹ். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடுத்ததாக கேட்கக்கூடிய வார்த்தை என்ன தெரியுமா? லவ் கான அலைஹா தைன், அவங்களுக்கு ஏதாவது கடன் இருக்குதா? உங்களுடைய சகோதரிக்கு ஏதாவது கடன் இருக்குதா? அந்த சஹாபி இல்லை யா ரசூலல்லாஹ். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடுத்ததாக சொல்றாங்க, கால் ஃபக்லில்லாஹ ஃபஹுவ அஹக்கும் பில் கதா, ஃபக்லில்லாஹ் ஃபஹுவ அஹக்கும் பில் கதா. அல்லாஹ்வுடைய கடனை எவ்வளவு சீக்கிரமாக நிறைவேற்ற வேண்டுமோ நீங்கள் அவ்வளவு சீக்கிரமாக நிறைவேற்றி விடுங்கள். அதாவது உங்களுடைய சகோதரிக்காக நீங்க ஹஜ்ஜி செஞ்சு அவர்களுக்காக வேண்டி துஆ செய்யுங்க. ஹஜ்ஜி செய்யறதுக்காக நியத்து வச்சாங்க, வஃபாத் ஆகிட்டாங்க, அவங்களுக்காக நீங்க ஹஜ்ஜி செய்யுங்க என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி கொடுக்குறாங்க. இது அல்லாஹுவுக்கு நாம செலுத்தக்கூடிய கடன்.
மேலானவர்களே, இந்த கடன்ல ஒரு சில அமல்கள் மட்டும்தான் இந்த அமல் செய்ய முடியும். அதாவது முதலாவது பதிலே ஹஜ். ஹஜ்ஜை யாருக்காவது செய்ய வேண்டும் என்று சொன்னால் செய்து கொள்ளலாம், சில ஷரத்துக்கள் உட்பட. இரண்டாவது குர்பானி. ஒருத்தவங்க குர்பானி கொடுக்கல, இவர்களுக்காக வேண்டி இவர்கள் கொடுக்கலாமா? தாராளமாக கொடுக்கலாம். இந்த மாதிரி 2-3 விஷயங்கள் மட்டும்தான் மார்க்கத்தில் செய்ய முடியுமே ஒழிய, நீங்க தொழலைங்கிறதுக்காக உங்களுடைய ஃபஜ்ருடைய தொழுகை நான் தொழ முடியாது, நீங்க நோன்பு வைக்கலைங்கிறதுக்காக உங்க நோன்பை நான் நோக்க முடியாது. மேலானவர்களே, நீங்க செய்யாத அமல்களை நான் செய்ய முடியாது. ஆனால் ஒரு சில அமல்களை தவிர. சங்கைக்குரிய அல்லாஹ்வின் சகோதரர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த கடனுடைய விஷயத்துல எந்த அளவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை செய்திருக்கிறார்கள் என்று சொன்னால், ஒரு தடவை ஹதரத் அப்துல்லாஹ் இப்னு ஜஹ்ஷ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, நீளமான ஹதீஸ். இந்த ஹதீஸ்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நிலைமைகளை பத்தி ஹதரத் அப்துல்லாஹ் இப்னு ஜஹ்ஷ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க. எந்த அளவுக்கு என்று சொன்னால், ஒரு நாள் காலையில நாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் மஸ்ஜிதில் உட்கார்ந்து இருந்தோம். கொஞ்ச நேரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உட்கார்ந்து இருந்தாங்க. அதுக்கு பிறகு எந்திரிச்சு போயிட்டாங்க. ஆனால் அன்றைய முழுவதுமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முகத்தை ஒரு கவலையான தோற்றத்திலே நாம பார்த்தோம். ஒரு கவலையான தோற்றத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இருந்ததை நாம பார்த்தோம். திரும்ப மறுநாள் வந்து உட்கார்ந்து இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்டோம், யா ரசூலல்லாஹ், என்ன யா ரசூலல்லாஹ், ஒரு நாள் முழுக்க உங்களுடைய முகத்துடைய தோற்றமே மாறிடுச்சே யா ரசூலல்லாஹ், ஏதோ கவலையில நீங்க ஆழ்ந்து இருக்கிற மாதிரி தெரியுதே. சஹாபாக்கள் எல்லாத்தையுமே கவனிப்பாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய விஷயத்துல. கொஞ்சம் முகத்துடைய பாவனைகள் மாறி இருந்தாலும் சஹாபாக்கள் கேட்டுருவாங்க, என்ன யா ரசூலல்லாஹ் முகத்துல மாற்றம் தெரியுதே. மேலானவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையை பற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல சொல்லக்கூடிய வார்த்தைகள், இன் ஹுவ இல்லா வஹ்யு யூஹா. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி, நபி அவர்களை பற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எந்த அளவுக்கு சர்டிபிகேட் கொடுக்கிறான்னு சொன்னால், நபி அவர்கள் ஏதாவது வார்த்தைகளை சொன்னாலும் தன்னுடைய சுய நினைவோட, தன்னுடைய சுய லாபத்துக்காக தன்னுடைய சுயமான வார்த்தைகளை சொல்ல மாட்டாங்க. இன் ஹுவ இல்லா வஹ்யு யூஹா. சூரத்து நஜ்ம்ல அல்லாஹ் தஆலா சொல்றான், நபி அவங்க பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளும் அது வஹீயின் மூலமாக அறிவிக்கப்பட்ட வார்த்தைகளே தானே தவிர சொந்த வார்த்தைகள் கிடையாது. சங்கைக்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, சகோதரர்களே, இப்போ இந்த சஹாபாக்களுக்கு இப்படி கேட்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்றைய நாள் எப்படி ஆகிட்டாங்கன்னு சொன்னால், ரொம்ப நேரம் வானத்தை பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க, அதுக்கு பிறகு கீழே பார்க்கறாங்க. ரொம்ப நேரம் வானத்தை பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க, அதுக்கு பிறகு கீழே பார்க்கறாங்க. சஹாபாக்களுக்கு ரொம்ப பயமா போயிருச்சு, நபி அவங்க நிலைமைக்கு மாற்றமாக இருக்கிறாங்களே. மேலானவர்களே, சொன்னார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், வல்லதி நஃப்சு முஹம்மதின் பியதிஹி லவ் அன்ன ரஜுலன் குத்தில ஃபீ சபீலில்லாஹி சும்ம ஆஷ சும்ம குத்தில ஃபீ சபீலில்லாஹ் சும்ம ஆஷ சும்ம குத்தில ஃபீ சபீலில்லாஹ் சும்ம ஆஷ. மூன்று தடவை சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்.
ஒரு மனிதன் அல்லாஹுடைய பாதையில போறார், அல்லாஹுக்காக வேண்டி போகிறார். அவர் வீட்டை விட்டு கிளம்புறப்ப அல்லாஹுக்காக வேண்டி மட்டும்தான் போறார், வேற எந்த நோக்கமும் அவர்களுக்கு கிடையாது. இரண்டாவது, போருடைய தளத்துக்கு போறார், யுத்த களத்துக்கு போயிட்டார், அல்லாஹுக்காக வேண்டி அந்த யுத்த களத்துல நிற்கிறார், வேற யாருக்கும் அவருக்கு கிடையாது. போர் செய்கிறார், அல்லாஹுக்காக மட்டும் போர் செய்கிறார், வேற யாருக்காகவும் கிடையாது. அந்த போரில் பலவிதமான வெட்டு காயங்கள் உண்டாகுது. அந்த போர்லேயே ஷஹீதாகக்கூடிய மௌத்தாகக்கூடிய சூழ்நிலை வந்துருச்சு, மௌத்தாகிட்டாரு, ஷஹீதாகிட்டாரு. ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, சும்மா ஆஷ வ அலைஹி தைனுன் மா தகலல் ஜன்னா ஹத்தா யகுல்லா தைனுஹு. ஒரு தடவை இல்ல, ரெண்டு தடவை இல்ல, ஒருத்தர் மூணு தடவை அல்லாஹ்ட போர்ல போறாரு, அல்லாஹ்ட பாதையில போறாரு, போர் செய்யறாரு, அவர் ஷஹீதாகிற நிலைமைக்கு வந்துட்டாரு. திரும்ப அல்லாஹ் தஆலா அவருக்கு உயிரை கொடுக்கிறான், வந்துட்டாரு. இன்னும் ஒரு தடவை இன்னும் ஒரு போருக்கு போறாரு, ஷஹீதாக கூடிய சூழ்நிலைக்கு வந்துட்டாரு, அல்லாஹ் அவர்களுக்கு ரூஹ கொடுக்கிறான், திரும்ப குற்றுயிருமாக கொலையுருமாக வந்து சேர்ந்துறாரு. அல்ஹம்துலில்லாஹ். மூன்றாவது தடவை போறாரு, ஷஹீத் ஆகிட்டாரு. கிட்டத்தட்ட ரெண்டு ஷஹீதுடைய அந்தஸ்துக்கு போயிட்டு அவரு ரிட்டர்ன் வர்றாரு. மூணாவது தடவை மௌத் ஆகிட்டாரு, ஷஹீதே ஆகிட்டார். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, சகோதரர்களே, சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த கடனுடைய விஷயத்துல இந்த ஷஹீத் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மன்னிப்பான், ஆனால் சுவர்க்கத்தில் நுழைய வைக்க மாட்டான். மா தஹலல் ஜன்னா, அவர்கள் சொர்க்கத்தில் நுழைய முடியாது. ஏன் தெரியுமா? ஹத்தா யுகுல்லா தைனுஹு, அவர்களுடைய கடன் நிறைவேற்றப்படும் வரைக்கும் அவர் சொர்க்கத்தில் நுழைய முடியாது. இந்த ஹதீஸ் அஹ்மத் ஷரீஃப்ல பதிவாக இருக்குது. அப்ப கடன் எவ்வளவு பாரதூரமான விஷயங்களை செய்யுது. அதனால தான் அல்லாஹு தாலா இந்த கடனுடைய விஷயத்துல நீங்க எவ்வளவு கொடுக்குறீங்க வாங்குறீங்க முதல்ல எழுதிக்கிறீங்க. ஃபக்துபு, உங்களால எழுத முடியலையா, எழுத தெரியலையா, எழுத தெரிஞ்ச ஒருத்தரை வச்சு எழுதி கொள்ளுங்கள். அல்லாஹு தாலாவுடைய முடிவு இதுதான் மேலானவர்களே. ஆனால் இன்றைக்கு பாருங்க, இந்த கடனுடைய விஷயத்துல நாம எவ்வளவு அலட்சியமாக இருக்கிறோம் என்று சொன்னால், இதே மாதிரி இன்னும் ஒரு சம்பவம் நடக்குது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பள்ளிவாசல் இருக்கிறாங்க, மஸ்ஜித் நபவியில் இருக்கிறாங்க. ஹதரத் அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு இந்த ஹதீஸை அறிவிக்கிறாங்க. ஒரு ஜனாசா கொண்டு வரப்படுது. அந்த ஜனாசாவை பொதுவாக நபி அவர்களுடைய காலத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான் அந்த ஜனாசாவுக்கு தொலை வைப்பாங்க. நபி அவர்களுடைய முபாரக்கான கையாலால தான் அந்த ஜனாசாவை கொண்டு போய் அடக்கமும் செய்வார்கள். நபி அவர்கள் வாழும் காலமெல்லாம் அந்த அத்துணை ஜனாசாக்களுக்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் தொழுகை நடத்தினாங்க. மேலானவர்களே, ஒரு ஜனாசா வருது. அந்த நேரத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்கிறாங்க, ஃபகால் ஹல் அலா சாஹிபுக்கும் தைன். இந்த வார்த்தை கேட்கிறது நபியுடைய சுன்னத்துல மிகப்பெரிய ஒரு சுன்னத்.
ஒரு ஜனாசா பள்ளிவாசலுக்கு வந்துருச்சுன்னு சொன்னால் அந்த ஜனாசாவுக்கு உகந்தவர்கள், உரியவர்கள், அந்த ஜனாசாவுக்கு சொந்தக்காரர்கள் யாராக இருந்தாலும் சரி, மக்களிடத்தில் ஒரு வார்த்தை கேட்க வேண்டும், இந்த ஜனாசா யாருக்காவது கடன் பட்டிருக்கிறாங்களா? நபி அவர்கள் செய்த மிகப்பெரிய ஒரு சுன்னத் எந்த ஊர்ல நடக்குது, எந்த இடத்துல நடக்குது, எந்த குடும்பம் இந்த விஷயத்தை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம், கொஞ்சம் சிந்தனை செய்து பாருங்கள். இது எவ்வளவு பாரதூரமான விஷயம் தெரியுமா? மேலானவர்களே, அந்த ஜனாசாவுக்கு நான் கடன் கொடுத்திருப்பேன், ஆனால் எனக்கு யோசனை, எனக்கு கூச்சம், இந்த ஜனாசாவுடைய விஷயத்துல நான் எப்படி யார்கிட்ட போய் இந்த கடனை கேட்கறது? ஏன் நானும் ஒரு நல்ல நிலைமையில் இல்லை, அன்றாட சம்பாதிக்கக்கூடியவன் தான் நானும். அப்படி இருக்கக்கூடிய பட்சத்துல நான் இவருக்கு கடன் கொடுத்திருக்கிறேனே, எப்படி யார்கிட்ட போய் அந்த கடனை கேட்கறது? நான் மன்னிக்காத வரையில் அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். இதைத்தான் இந்த ஷஹீதுடைய விஷயத்துல இப்ப நான் சொல்லி காட்டினேன் இந்த ஹதீஸ். மேலானவர்களே, ஷஹீதாக மௌத்தாகினாலும் கடன் நிறைவேற்றப்படாத வரையில் அவர் சொர்க்கம் நுழைய முடியாது. அப்ப ஷஹீதுக்கே அந்த அளவுக்கு என்று சொன்னால் சாதாரண மனிதர்கள் நாம எந்த அளவுக்கு ஒவ்வொரு நாளும் கடனுடைய விஷயத்துல சங்கையானவர்களே சிக்கி தவித்து சின்னாபின்னமாக ஆகிக்கொண்டிருக்கின்றோம். மேலானவர்களே, கடன் வாங்கலாம், தாராளமாக வாங்கலாம், ஆனால் கொடுக்கிற நீயத்தோட நாம வாங்கணும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நிறைவேற்றி கொடுப்பான். அந்த நீயத்தோட முழுமையான நம்பிக்கையோட ஈமானோட வாங்கினோம் என்று சொன்னால் ரப்புல் ஆலமீன் சத்தியமாக நிறைவேற்றி கொடுப்பான். சங்கையானவர்களே, இப்ப ஜனாசா பள்ளிவாசலுக்கு வந்துருச்சு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழக்கமாக கேட்கிற கேள்வி கேட்கிறாங்க, ஹல் அலா சாஹிபிக்கும் தைன், இந்த சகோதரருக்கு ஏதாவது கடன் இருக்குதா? இருந்துச்சுன்னா சஹாபாக்கள் ஆமா யார சொல்லலாம் இருக்குதுன்னு சொல்லுவாங்க, இல்லைன்னு தான் இல்லைன்னு சொல்லுவாங்க. இப்ப இந்த ஜனாசாவோட விஷயத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்கிறாங்க கேள்வி, சஹாபாக்கள் காலு நாம், ஆமா யார சொல்லலாம், இவர் சில சில நபர்களுக்கு கடன் பட்டிருக்கிறாங்க யார சொல்லலாம். நபி அவர்கள் அடுத்த கேள்வி கேட்கிறாங்க, ஹல் தரக லஹு மின் வஃபா, இவருக்கு ஏதாவது சொத்து பத்துக்கள் ஏதாவது இருக்கா? அந்த கடனை நிறைவேற்ற அளவுக்கு, கடனை முடிக்கிற அளவுக்கு ஏதாவது ஒரு விட்டுட்டு போயிருக்கிறாரா? காலுல்லா, சஹாபாக்கள் சொல்றாங்க, அவர் அந்த அளவுக்கு சம்பாதிச்சு சொத்து சேர்த்த மாதிரி எதுவும் பெருசா இல்லை யார சொல்லலாம். சொன்ன உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கோபம் அடைந்தவர்களாக ஒரு யோசனை கூட யோசிக்கல, ஒரு நிமிஷம் கூட யோசிக்கல, சல்லு அலா சாஹிபிக்கும் ஒரே வார்த்தையை சொல்லிட்டு அப்படியே நகர்ந்து வர்றாங்க. தொலைவிக்கிற இடத்தை விட்டு நகர்ந்து வர்றாங்க. உங்க கூட்டாளிக்கு, உங்க சகோதரருக்கு நீங்களே தொலைவிச்சுக்கிறீங்கப்பான்னு சொல்லிட்டு நகர்ந்து வர்றாங்க. மேலானவர்களே, ஹதரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அந்த சபையில இருக்கிறாங்க, ஜனாசா தொழுறதுக்காக வந்திருக்கிறாங்க. உடனே ஹதரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க முன் வந்து சொல்றாங்க, அலைய தைனுஹு யா ரசூலல்லாஹ், இந்த சஹாபியுடைய கடனை நான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன் யா ரசூலல்லாஹ், நீங்க தொலை வைக்காம போயிடாதீங்க யா ரசூலல்லாஹ், நீங்க தொலைவைங்க யா ரசூலல்லாஹ், இவருடைய கடனை நான் நிறைவேற்றேன் யா ரசூலல்லாஹ். மேலானவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல இந்த செய்தி அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க முன் வந்து சொன்னதற்கு பிறகுதான் ஃபஸல்லா அலைஹி, நபி அவர்கள் தொலை வைத்தார்கள். காரணம், கடனாளியாக கூட ஒருத்தர் மௌத்தாக கூடாது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய எண்ணம். அருமையானவர்களே, இன்னைக்கு நாம கடன் பட்டிருக்கின்றோம். இன்னைக்கு உலகத்துல ஊர்ல பார்த்தோம் என்று சொன்னால் தூக்கு போட்டு மாட்டிக்கிறாங்க, சூசைட் பண்ணிக்கிறாங்க, ஊரை விட்டு ஓடி போயிடுறாங்க, நாட்டை விட்டு ஓடி போயிடுறாங்க. காரணம், தலைக்கு மேல கடன், அந்த கடனை அடைக்க முடியல, அவர்களுக்கு அடுத்த தீர்வு என்னமோ அந்த தீர்வுக்கு போயிடுறாங்க. ஆனால் இஸ்லாம் சொல்லக்கூடிய வழிவகைகள், இஸ்லாம் சொல்லக்கூடிய வழிகள், சங்கைக்குரிய அல்லாஹ்வினுடையார்களே, சகோதரர்களே, நீங்க கடன் பட்டீங்க என்று சொன்னால் தயக்கம் வேண்டாம். முதலாவது நம்பிக்கை வரணும் அல்லாஹ்விடத்துல. அல்லாஹ் என்னுடைய கடனை சத்தியமாக நிறைவேற்றுவான். அந்த ஈமான் இருக்குது பாத்தீங்களா? சுப்ஹான் அல்லாஹ், சுப்ஹான் அல்லாஹ். நாம சொல்றது வாய் வார்த்தைகளாக இருக்கிறாம் சங்கையானவர்களே. அனுபவித்தவர்கள் பல பேர் சொல்வார்கள், அனுபவித்தவர்கள் பல பேர் சொல்வார்கள். இந்த துஆவை மட்டும் நாம ஈமானுடன் ஓதி கொண்டிருப்போம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நிச்சயமாக எங்களுடைய கடனை நிறைவேற்றி கொடுப்பான். அல்லாஹும்ம அக்ஃபினி பிஹலாலிக அன் ஹராமிக வ அக்னினி பிஃபத்லிக அம்மன் சிவாக். அல்லாஹும்ம அக்ஃபினி பிஹலாலிக அன் ஹராமிக வ அக்னினி பிஃபத்லிக அம்மன் சிவாக். எத்தனையோ பேர் இந்த துஆவை ஓதினார்கள், அவர்களுடைய கடனை ரப்புல் ஆலமீன் நிறைவேற்றி கொடுத்தான். சங்கைக்குரிய அல்லாஹ்வினுடையார்களே, சகோதரர்களே, எல்லாத்துக்கும் தேவை ஈமான், எல்லாத்துக்கும் தேவை நம்பிக்கை. அந்த நம்பிக்கையோடு நாம செய்வோம் என்று சொன்னால் ரப்புல் ஆலமீன் இந்த துஆவுடைய பரக்கத்தினால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நிறைவேற்றி கொடுப்பான். இன்ஷா அல்லாஹ் கடன் எல்லாரும் வாங்கி கொண்டிருக்கின்றோம், எல்லாரும் கொடுத்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் சில கடன்களை வாங்கியிருக்கின்றோம், கொடுக்க முடியாத சூழ்நிலையில் தவித்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த துஆவை நாம கூடுமான அளவுக்கு இன்ஷா அல்லாஹ் நம்பிக்கையுடன் ஓதுவோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நிச்சயமாக எங்களுடைய கடனை நிறைவேற்றி கொடுப்பான். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.